எப்படி வந்து இந்த பிஸ்னஸா ஓட்டுறது? இது வந்து பெருசா ஆனாதான், இது வந்து பெருசாகி எல்லா இடத்துலயும் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் வந்து அந்த ஒரு ஒரு ட்ரிப்போட காஸ்ட் கம்மியாயிரும். இன்ஃபேக்ட் இந்தியாவில் மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னலா ஓடணும். அப்படிலாம் இருக்கப்ப வந்து ரொம்ப சீப் ஆக்கிடலாம். இப்போ நிறைய நம்ம நிறைய இப்போ எலக்ட்ரிசிட்டிலாம் எப்படி இருக்கு? அது பாட்டில் எங்க பார்த்தாலும் இருக்குல்ல, அதுக்கு நம்ம அதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. இல்லை எப்படி உங்களுக்கு இன்டர்நெட் எப்படி இருக்கு? சீப்பா இருக்குல்ல, அந்த இன்டர்நெட் மாதிரி சீப்பா ஆயிடும்.
டெக்னாலஜி வந்து ஒரு யூட்டிலிட்டி மாதிரி உங்களுக்கு இருக்கணும். இன்டர்நெட் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி ஈஸியாக ரொம்ப கம்மி விலையில கிடைக்குதோ, அதே மாதிரி இந்த ஆப்பும் வந்து ரொம்ப கம்மி விலையில உங்களுக்கு கிடைக்கணும். தண்ணி கிடைக்குது, எலக்ட்ரிசிட்டி கிடைக்குது, அதெல்லாம் யூட்டிலிட்டி மாதிரி கிடைக்குது. அது அதுக்காக எப்படி காசை குறை குறைக்கணுன்றதை நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு உங்கள் சப்போர்ட்டும் வேணும். நீங்களும் கஸ்டமர்ஸை கொண்டு வரணும். இதை போக போக எல்லா விலையும் ஏறுது. ஆனால் நாங்கள் வந்து விலை குறைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.